இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 27 முதல் 31 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப்போவதில்லை. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என்மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றதல்ல. என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த வசனத்தை ஒவ்வொரு திருப்பலியிலும் குருவானவர் சொல்லி அமைதிக்காக ஜெபிப்பார். உயிர்த்த ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை சந்தித்த போதெல்லாம் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லிதான் வாழ்த்தினார். மனிதன் பல நேரங்களிலே அமைதியை இழந்து தவிக்கிறான். பயத்தினால், கவலையினால் அவன் அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய வேளையிலே உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அமைதியை கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு உண்டு என்று சொன்னால் அது மன அமைதிதான். நம்முடைய வாழ்க்கையிலே அந்த அமைதி மட்டும் இருக்கும் என்று சொன்னால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே அமைதி இருக்கிறதா? நிம்மதியாக ஒவ்வொரு நாளும் நம்மால் தூங்க முடிகிறதா? அல்லது நாம் அமைதியை இழந்து தவித்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை நம்முடைய உள்ளத்திலே அமைதி இல்லை என்று சொன்னால் நாம் யாரையாவது மன்னிக்காமல் இருக்கிறோம் என்று அர்த்தம். அமைதி இல்லை என்று சொன்னால் நாம் யாரை குறித்தாவது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இப்படியாக ஏதோ ஒரு நிலையிலே நாம் நம்முடைய அமைதியை தொலைத்திருக்கலாம். தேடுங்கள், தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நிலையான அமைதியை கொடுக்கக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு ஒருவரே. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று இயேசு சொன்னாரே. அந்த இளைப்பாறுதல் என்ன? அமைதிதான், ஆறுதல் தான், மகிழ்ச்சி தான். இதை கொடுப்பவராய் நம் ஆண்டவர் இருக்கிறார். இருகரம் விரித்து நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். நாம் அவரை தேடிச் செல்லுகிற பொழுது அவர் நமக்கு அமைதியை விட்டு செல்வார், அமைதியை நமக்கு கொடுப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் ஆண்டவருடைய அமைதியை, அருளை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம்மோடு இருப்பவர்களுக்கு அமைதியை கொடுக்க அழைக்கப்படுகிறோம். எனவேதான் புனித பிரான்சிஸ் அசிசியார் இப்படியாக ஜெபித்தார்: அமைதியின் தூதனாய் என்னை பயன்படுத்தும், என்னை அனுப்பும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் அமைதியை அறிவிக்கக்கூடிய தூதர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? பிறருடைய அமைதியை கெடுத்து விடுகிறோம். பிறர் குடும்பத்தில், பிறருடைய வாழ்க்கையிலே நாம் அமைதியை கெடுத்து விடுகிறோம். நம்முடைய கடுமையான வார்த்தைகளினால், நம்முடைய செயல்களினால் நம்மோடு இருப்பவருடைய அமைதியை நாம் கெடுத்து விடுகிறோம், அவர்களை காயப்படுத்தி விடுகிறோம். நாம் நம் ஆண்டவர் இயேசு எப்படி என் அமைதியை விட்டு செல்கிறேன் என்று சொன்னாரோ, அதுபோல நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் அமைதியை விட்டு செல்ல வேண்டும். நம்முடைய பிரசன்னம், நம்முடைய இருத்தல் நம்மோடு இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை, அமைதியை, பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று நாம் அமைதியை நிலைநாட்ட என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? உலக நாடுகளிடையே எங்கு பார்த்தாலும் போர், ஒரு அமைதியற்ற ஒரு சூழல். மனிதன் சக மனிதரை போர் என்ற பெயரிலே கொன்று குவித்து கொண்டிருக்கிறான். கடவுள் படைத்த உயிரை எடுப்பதற்கு எந்த மனிதனுக்கு உரிமை உண்டு? எவருக்கும் கிடையாது. ஆனாலும் கூட இயேசுவின் பெயரை கொண்டிருப்பவர்கள், இயேசுவை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் கூட இன்று போர் தொடுத்து சக மனிதர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நாடுகளுக்கு இடையே மட்டும்தானா? நம்முடைய குடும்பத்திலே நாம் பல நேரங்களிலே நம்மோடு இருப்பவர்கள் அமைதியை இழப்பதற்கு நாம் காரணமாய் விடுகிறோம். சிறு சிறு குறைபாடுகளை கூட பெரிதாக பேசி குடும்பத்திலே குழப்பத்தை உண்டு பண்ணுகிறோம். அமைதியை சீர்குலைத்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த நாளிலே பிரான்சிஸ் அசிசியாரை போல அமைதியின் தூதனாய் என்னை மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். இறைவன் தாமே உலகம் தர முடியாத அமைதியை நமக்கு தருவார். நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப உறவு சிக்கல்களிலிருந்து நமக்கு பெரும் அமைதியை, சமாதானத்தை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ குடும்பங்கள் அமைதியை இழந்து தவிக்கிறார்கள். குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளினால், சண்டைகளினால், பொருளாதார இழப்புகளினால், நோய்களினால் அமைதியை இழந்து தவிக்கிறார்கள். இதோ அந்த பிள்ளைகளுக்கு நீரே அமைதியை கொடுப்பீராக. சமாதானத்தினால் இந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் அமைதியின் தூதர்களாக, அமைதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கருவிகளாய் நீர் பயன்படுத்தும் ஆண்டவரே. நாடுகளிடையே போர்கள் நீங்க வேண்டும். ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு உதவி செய்ய வேண்டும். அதன் வழியாக இந்த சமூகத்திலே அமைதி நிலவ வேண்டும். நீரே ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். திரு கரத்தினால் தொட்டு குணப்படுத்துவீராக. குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை நீர் ஆசீர்வதிப்பீராக. வெளிநாடு செல்லவும் நிலம் வாங்கவும் வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும். இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில கூட ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட இந்த ஜெப வேளையில் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அருளினால் நிரப்புவீராக. நாங்கள் உம்மை போல அன்பு செய்யவும் உம்மை போல எங்களோடு இருப்பவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த வேளையிலே நாங்கள் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.